ஆக இந்த மாதம் முழுக்கவுமே கையில் ஒரு மணி ஃப்ளோ சூப்பராக இருக்கும். சரி, அப்படியே ஜாதகத்துக்குள்ளே வாங்க. யாருக்கு ரெண்டாம் இடம், யாருக்கு பதினொன்றாம் இடம், யாருக்கு நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ இந்த ஆகஸ்ட் மாதம் போகுதோ அவங்களுக்கு சிறப்பான வருமான ஓட்டம் இருக்கும். நடக்கலைன்னா பத்து இருபது வரும், நடந்தால் ஐம்பது நூறு வரும், கவலைப்படாதீங்க, சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, தசாபுக்தியும் நடந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பலன் உறுதியாக ஐம்பது சதமானத்துக்கு மேலே உங்களுக்கு உறுதியாக நடைபெறும். அந்த விதத்தில் வருமான ஓட்டம் இம்மாதம் சிறப்பு. உடனே வந்து கீழே கமெண்ட் பண்ணக்கூடாது, நானும் ரிஷபராசி தான், எனக்கு ஒன்றும் அப்படி பணம் வரவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா கோச்சாரம் பத்து சதமானம் எல்லா ரிஷபராசிக்காரங்களும் கிடைச்சிடாது. பேரலாக இந்த தசாபுக்தி நடக்கணும், நடந்தால் தான் இந்த டென் பர்சன்டேஜுங்கிறது ஃபிஃப்டிக்கு மேலே போகும், சரிங்களா? ஆக எனது அருமை நண்பர்களே, அந்த விதத்தில் இந்த மாதம் வருமான ஓட்டத்திற்கும் பண வரவுக்கும் பொருளாதார வளர்ச்சிக்குமான அற்புதமான மாதமாக அமைகின்றது. சொன்ன தசாபுக்தி நடந்தால் போதும். அடுத்ததா குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி தனை ஏற்படுத்தக்கூடிய மாதம் இந்த மாதம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இப்பதிவுதனில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்கள், மாத பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதில் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதிவுக்குள்ளாக செல்வதற்கு முன்பு ஒரு சிறு தகவல். இது வந்து ஒரு பொதுவான பலன், சரிங்களா? இந்த மாத பலன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையில் வருகின்ற பொது பலன் அப்படிங்கிறதுனால இதனுடைய பலம் ஒரு பத்து சதமானம், அவ்வளவுதான். அதுக்கு மேலே இதற்கான பெரிய பலம் கிடையாது. ஆனால் உங்கள் ஜாதகத்தையும் கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பதிவினை பார்ப்பது உங்களுக்கு நல்லது. உங்கள் சுய ஜாதகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் இப்போ இந்த மாதம் உங்கள் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன இடங்களில் நன்மையோ தீமையோ ஒரு சேஞ்சஸ் இருக்கும், ஒரு ஆக்டிவேஷன் இருக்கும்னு நான் சொல்லுவேங்க. அது பேரலாக இந்த விஷயத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் ஜாதகப்படியும் இந்த தசாபுக்தியும் போகுது அப்படின்னு சொன்னால் அந்த மாற்றம் பலமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் சொல்கிற பலன் பத்து சதமானம். நான் சொல்கிற பலனுக்கு பேரலாக உங்கள் ஜாதகத்தில் தசாபுக்தி இப்படி இருந்ததுன்னா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவேன். அது உண்மையிலேயே தசாபுக்தி அது ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா இந்த பத்து சதமானம்ங்கிறது நாற்பது ஐம்பது சதமானமாக வலுவாக வேலை செய்யும் உங்களுக்கு, சரிங்களா? அது இல்லைன்னா ப வெறும் பத்து சதமானம் தான். அதை பற்றி நீங்கள் பெரிதாக பயந்துக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லலாம், பத்து பலன்கள் சொல்கிறேன், அதில் ரெண்டு தசாபுக்தி தான் உங்களுக்கு மேட்ச் ஆகி போகுதுன்னா அந்த ரெண்டு பலன்களை மட்டும் இந்த மாதம் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும், சரிங்களா? ஆக இந்த பதிவினை பார்க்கின்ற நண்பர்கள் உடன் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வைத்து பார்ப்பது நல்லது. கோச்சாரம் பத்து சதமானம், உங்கள் தசாபுக்தியும் அதோடு சேர்ந்துருச்சுன்னா அது ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதமானம் உறுதியாக வேலை செய்யும். வாருங்கள், உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கின்றது பார்க்கலாம் நண்பர்களே. rishabam, ரிஷபராசி நேயர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி முழு நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரத்தினுடைய முதல் இரண்டு பாதம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்த அனைவருமே ரிஷப ராசிக்குள்ளாக வருவீர்கள். இந்த ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் என்ன சொன்ன மாதிரி ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிறது நல்லது, சரிங்களா?
எந்த விஷயத்திற்கு ஏற்றமான மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மை உண்டு. முதல் அமைப்பாக முதல் அமைப்பாக குடும்பம் அமையும். அதாவது திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதமாகவும், நீண்ட நாளாக திருமணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருங்க, ரொம்ப தாமதம் பெற்றுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட அந்த குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை இனிதே அமையக்கூடியது மாதிரியான அமைப்புகள் அல்லது ஒரு உறுதி அமைப்புகள் கிடைக்கக்கூடிய திருமணமோ அல்லது திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு உறுதி அமைப்புகள், நிச்சயதார்த்தம் அல்லது பேச்சுவார்த்தை வெற்றி பெறுவது, அந்த மாதிரியான ஒரு உறுதி அமைப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இது அமைகின்றது. தாராளமாக முயற்சியுங்கள். இது பொது பலன் பத்து சதமானம். இப்போ அப்படியே உங்கள் சுய ஜாதகத்தை எடுங்க. சுய ஜாதக அமைப்பின்படி யாருக்கு ரெண்டாம் இடம், ஏழாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசையோ புக்தியோ இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் போகுது, அவங்களுக்கு உறுதியாக திருமணம் நடந்துடும். இது ஐம்பது சதமானத்துக்கு மேலான பலன். சரிங்களா? உங்களுக்கு தசாபுக்தி நடக்கலை அப்படின்னு சொன்னால் நம்ம இதை இதை எடுத்துக்கிடக்கூடாது. ஏன்னா நூறு பேர் இந்த ரிஷபராசியில் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் பத்து பேருக்கு தசாபுக்தி நடக்குதுன்னா அவங்களுக்கு தான் திருமணம் நடைபெறும். சரிங்களா? அதுக்குன்னு ஏற்கனவே ஆயிட்டவங்க அதை பார்க்க வேண்டாம். அதனை அடுத்ததாக இந்த மாதம் உத்தியோக நிமித்தமாக நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். நல்ல வருமானத்திற்கான மாதம் நண்பர்களே. ஆக இந்த மாதம் முழுக்கவுமே கையில் ஒரு மணி ஃப்ளோ சூப்பராக இருக்கும். சரி, அப்படியே ஜாதகத்துக்குள்ளே வாங்க. யாருக்கு ரெண்டாம் இடம், யாருக்கு பதினொன்றாம் இடம், யாருக்கு நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ இந்த ஆகஸ்ட் மாதம் போகுதோ அவங்களுக்கு சிறப்பான வருமான ஓட்டம் இருக்கும். நடக்கலைன்னா பத்து இருபது வரும், நடந்தால் ஐம்பது நூறு வரும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, தசாபுக்தியும் நடந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பலன் உறுதியாக ஐம்பது சதமானத்துக்கு மேலே உங்களுக்கு உறுதியாக நடைபெறும். அந்த விதத்தில் வருமான ஓட்டம் இம்மாதம் சிறப்பு. உடனே வந்து கீழே கமெண்ட் பண்ணக்கூடாது, நானும் ரிஷபராசி தான், எனக்கு ஒன்றும் அப்படி பணம் வரவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா கோச்சாரம் பத்து சதமானம் எல்லா ரிஷபராசிக்காரங்களும் கிடைச்சிடாது. பேரலாக இந்த தசாபுக்தி நடக்கணும், நடந்தால் தான் இந்த டென் பர்சன்டேஜுங்கிறது ஃபிஃப்டிக்கு மேலே போகும். சரிங்களா? ஆக எனது அருமை நண்பர்களே, அந்த விதத்தில் இந்த மாதம் வருமான ஓட்டத்திற்கும் பண வரவுக்கும் பொருளாதார வளர்ச்சிக்குமான அற்புதமான மாதமாக அமைகின்றது. சொன்ன தசாபுக்தி நடந்தால் போதும். அடுத்ததா குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி தனை ஏற்படுத்தக்கூடிய மாதம் இந்த மாதம். நீண்ட நாளாக குடும்பத்தில் இந்த பிரச்சனைகள் இருந்தது, அந்த பிரச்சனைகள் இருந்தது, அதனால் நிம்மதி இல்லை, இதனால் இப்படி இருக்குது அப்படின்னு எதெல்லாம் போயிட்டு இருந்தது, அந்த விஷயமெல்லாம் நீங்கி குடும்ப பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சிகரமான ஒரு சூழல் மேலோங்கும். சரிங்களா? அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருடைய ஜாதகம் அமைப்படி ரெண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இப்போ நடக்குதோ அவங்களுக்கு குடும்பத்தில் இல்லறம் இனிக்கும் இந்த மாதம். நடக்கலைன்னா அவங்களுக்கு பெருசாக இனிக்கும்னு சொல்ல முடியாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் பொருட்சேர்க்கைக்கான மாதம்.
பெண்களாக இருக்கிற பட்சத்தில் ஒரு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, புது புது துணிகள் வாங்குறது, புதிய விஷயங்களை பர்ச்சேஸ் பண்ணுறது, பொருட்களை அழகு சாதன பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணுறது, ஆக மொத்தத்தில் செலவு, சுப செலவு, பொருட்களினுடைய சேர்க்கையை ஏற்படுத்தும். இது பொது பலன் பத்து சதமானம். அப்படியே சுய ஜாதகத்துக்கு வாங்க. நாலாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு இந்த மாதம் நடைபெறுகின்றதோ அவர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அந்த டென் பர்சன்டேஜ் ஃபிஃப்டிக்கு மேலே போயிடும், செவன்ட்டி எயிட்டின்னு போயிடும். சரிங்களா? அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு வலிமையாக வேலை செய்யும். தசாபுக்தி நடக்குமானா அப்போ என்ன பண்ணுங்க, உறுதியாக கிடைக்கும், பொருட்சேர்க்கை கிடைக்கும். ஒரு கோல்டு வாங்கலாம், இடம் வாங்கி போடலாம், சொத்து வாங்கலாம், அல்லது புதிய ஆபரணங்கள் ஆடைகள் வாங்கலாம். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு பொருட்சேர்க்கைக்கான அமைப்பு வலுவாக உண்டு, அவரவர் தகுதிக்குட்பட்டு. புரியுதுங்களா? அது பார்த்துக்கிடணும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் ஆரோக்கியம் மேம்படக்கூடியது மாதிரியான காலகட்டம். அப்போ ஹெல்த்தில் யாருக்கெல்லாம் தொந்தரவு இருந்ததோ அவங்களுக்கு அந்த ஹெல்த் தொந்தரவுகள்லாம் விலகி ஆரோக்கியம் மேம்படும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. ஒன்றாம் இடம் ஐந்தாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ யாருக்கேனும் நடக்குமானால் உறுதியாக கிடைக்கும். என்ன கிடைக்கும்? ஆரோக்கியம். ஆரோக்கியம், ஹெல்த் நல்ல டெவலப் ஆயிரும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த மாதம் நல்ல மேன்மை மிகுந்த மாதமாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் கோல்டு அல்லது மிக சொத்து சேர்க்கை, இந்த ரெண்டு சேர்க்கைக்குமே மிக மிக சிறப்பு. நீண்ட நாளாக வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க வீடு வாங்குறதோ அல்லது வீடு கட்டுறதுக்கான ஆரம்ப விஷயங்களை தொடங்குறதோ இதற்கெல்லாம் சிறப்பு மிகுந்த மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அப்போது இது பொது பலன் பத்து சதமானம். அப்படியே தசாபுக்திக்கு வந்துடணும். யாருடைய ஜாதகப்படி நான்காம் இடம், யாருடைய ஜாதகப்படி பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ இப்போ நடப்பில் ஓடிக்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு இந்த மாதம் உறுதியாக அந்த வீடு கட்டுறது அல்லது சொத்து வாங்குறது அல்லது பொருட்சேர்க்கைக்கான அமைப்புகள் வலுப்பெற்றுவிடும். கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடணுங்க. படிப்பை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் கணிசமான ஏற்றத்திற்கான மாதம். படிப்பில் இருந்த அந்த மந்தத்தன்மையெல்லாம் விலகி ஓரளவு பிள்ளைகள் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பிள்ளைகள் படிப்பில் ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அந்த விதத்தில் இந்த மாதம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த மாதமாக அமைகின்றது. உங்கள் சுய ஜாதகப்படி நாலாம் இடம் அல்லது ஒன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகளும் போகுமானால் கல்வியில் ஒரு ஃப்ளோ நல்லாயிருக்கும். சரிங்களா? கவலைப்படுறதுக்கான அவசியம் கிடையாது, பயப்பட வேண்டாம். சரிங்களா? அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த மாதம் படிப்பிலும் ஏற்றம். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு.
புத்திரபாக்கியம்னு வருகின்ற பொழுது இந்த மாதம் ஏதேனும் மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க பிள்ளை பேருக்காக, அல்லது குழந்தை பாக்கியம் தாமதமாகிட்டு இருக்கு, மெடிக்கல் இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதம் மருந்து எடுக்கின்ற பட்சத்தில், மருத்துவத்தை நாடுகின்ற பட்சத்தில், அல்லது குல தெய்வ வழிபாடு செய்கின்ற பட்சத்தில் உறுதியாக குலதெய்வத்தினுடைய அருளால் குழந்தை கிட்டும் அல்லது குழந்தை பாக்கியம் உறுதி செய்யப்படும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அப்படியே பேரெல்லாம் யாருக்கு ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதோ அவங்களுக்கு உறுதியாக இது உறுதி செய்யப்படும், உறுதியாக உறுதி செய்யப்படும். அதில் ஒரு மாற்றமும் உங்களுக்கு தேவையில்லை. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த மாதம் மிக மிக சிறப்பான மாதம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணுங்க. அதே போல் இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உத்தியோக நிமித்தமாக வெளியிட பயணங்கள் செய்கின்றது மாதிரியான மாதம் இந்த மாதம். கடன் தொந்தரவுகள் ஓரளவு கட்டுக்குள் வருகின்ற மாதம் இந்த மாதம். இதெல்லாம் ஒரு நன்மை. இந்த மாதத்தில் ஒரு பேக்கப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பமும் தெளிவற்ற தன்மையும் நீடிச்சு இருந்துக்கிட்டே இருக்கும். அது அதே போல் பிள்ளைகளோட கருத்து வேறுபாடுகளோ அல்லது பிள்ளைகளின் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகளோ ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக யாருக்கு நாலாம் இடம் எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவங்களுடைய பிள்ளைகளுக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்க வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இப்படி தாங்க இந்த மாதத்தினுடைய பலாபலன்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக இந்த மாதம் கிருத்திகை நட்சத்திரமானாலும் சரி, ரோகிணி நட்சத்திரமானாலும் சரி, மிருகசீரிட நட்சத்திரமானாலும் சரி, மேம்பட்ட நற்பலன்களையே மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கொடுக்கின்ற மாதமாக இது அமைகின்றது. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.